நம்ம வீட்ல சாப்பாடு ரொம்ப டேஸ்டியா இருக்குது. எப்படி இவ்ளோ சுவையா உங்க அம்மா மட்டும் சமைக்கிறாங்கன்னு காலேஜ் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே கேட்டாங்கம்மா.
நம்ம சாப்பாட்டுக்கு யூஸ் பண்ற ரகசியம் தெரிஞ்சா அவங்கெல்லாம் வாங்கணும் வாங்கணும்னு சொல்லுவாங்கம்மா. அது என்ன ரகசியம்னு கேக்குறீங்களா? Gramiyam Marachekku எண்ணெய். நல்ல எண்ணெய் யூஸ் பண்ணாதான் குழம்பு நல்லா வரும். மரத்துல பிழிஞ்சதால தான் மணமும் சுவையும் சும்மா அட்டகாசமா, உடலுக்கும் ஆரோக்கியமா இருக்கு.
நான் இப்பவும் நினைக்கிறேன், ஒவ்வொரு வீட்லயும் இந்த மாதிரி Gramiyam Marachekku எண்ணெய் இருந்தா ஆஸ்பத்திரி வெறிச்சோடி இருக்கும்.
இந்த மரச்செக்கு எண்ணெயை பயன்படுத்தினால் உடம்புக்கு நல்லது. மூட்டு வலி வராது, முடி கொட்டாது.
நம்ம முன்னோர் சொன்னது சரிதான். ம். Gramiyam Marachekku எண்ணெய் உபயோகப்படுத்தினா உடம்புக்கு எந்த நோய் நொடியும் இல்லாம ரொம்ப ஆரோக்கியமா வாழலாம்.
Gramiyam Marachekku எண்ணெய், Gramiyam Marachekku எண்ணெய்.